ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா விருச்சிக ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டானது ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வருட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வருட கிரகங்களை மையப்படுத்தி தான் நம்ம பலன்கள் நிர்ணயிக்கிறோம். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வருடத்துல ஆண்டு கிரகம்னு சொல்லக்கூடிய வருட கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியானது நடக்க இருக்கு. இந்த மூன்று பயிற்சியுமே முதல் ஆஃப்குள்ளாரியே நடக்க போகுதுங்க. அதாவது முதல் 6 மாத காலகட்டத்துக்குள்ளாரியே இந்த மூன்று பயிற்சிகளுமே நடக்க போகுது. இந்த பயிற்சியின் விளைவாக நம்ம ஆண்டு பலன்கள் ஒரே பலன்களாக சொன்னால் சரியா இருக்காது. அதாவது இரண்டு விதமாக பிரித்து கொடுத்தாதான் சரிப்பட்டு வரும். அதே போலதான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நான் பலன்கள் நிர்ணயிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வருட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற ஜனவரி மாதத்திலிருந்து மே மாத காலகட்டம் வரலும் இந்த குரு பகவானோட பார்வை உங்களோட ராசிக்கு பட்டுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ உங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்க ராசியை சமசப்தமா பார்த்துட்டு இருக்கார். இது யோகமான ஒரு அமைப்பு தானா அப்படின்னாக்கா உண்மையாலுமே இந்த 2024 மேலிருந்து 2025 மே மாத காலகட்டம் வரலும் ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டம் தான் சொல்லணும். ஆனால் இதுக்கு முன்பாக நடந்த நிகழ்வுகள் எண்ணி பார்க்கும்போது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பெரிய லெவலில் வளர்ச்சிகள் இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த 2020ஆம் ஆண்டு என்னைக்கு தொடங்குனதோ அந்த நேர காலகட்டத்திலேருந்தே குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷம் கிடையாது, எதிர்பார்த்த விஷயங்களில் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகை பாராட்டுறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்கன்றது எழுதப்பட்டிருக்கீங்க. அப்போ இப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா கடந்த ஒரு 4 வருட காலமாக நிம்மதியற்ற வாழ்க்கைன்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த குரு பகவானோட பார்வை கடந்த 2024ஆம் ஆண்டு மே மாத காலகட்டத்தில் தொடங்குனது. அப்போ இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே இந்த குருவின் பார்வை தொடங்கி இருக்குங்க. அதாவது உங்க ராசிக்கு 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் சொல்லக்கூடிய குரு பகவானோட பார்வை ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பட்டுட்டு இருக்கு. அப்ப 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி இந்த இரண்டு கிரகமும் இந்த இரண்டு கிரகத்தின் அதிபதி 7ஆம் இடத்தில் தொடர்பு பெற்று சமசப்தம பார்வையை அவங்க ராசிக்கு படக்கூடிய இந்த ஆண்டின் தொடக்கமானது ஒரு வளர்ச்சி நிறைந்த காலகட்டங்கள். தெளிவாக சொல்ல வரங்க, இந்த யோகம் 12 வருடத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கும். அது மாதிரியான யோக நிலையானது வருகின்ற 2025 மே மாதம் 14ஆம் தேதி காலகட்டம் வரலும் சமசப்தமா இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பட்டுட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அப்ப இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேர காலகட்டமானது நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்வது, இதை மாதிரியான சுப நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. உண்மையான சொல்ல வரேங்க, இன்றைய நாட்கள்ல தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு நபர் பிறந்துட்டாலும்னாலும் அவர் எந்த நேரத்தில் பிறந்தாங்க, எந்த டைம்ல பிறந்தாங்கன்றது ஜாதகத்தை எழுதி வச்சுக்கிட்டு ஒரு ஜாதக பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அந்த நாட்கள் காலகட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பா ஒரு மூட்டில் இருக்கக்கூடிய மூத்த பிள்ளைக்கு ஜாதகம் எழுதி வைப்பாங்க, அல்லது அரச குடும்பத்தில் வாழக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே ஜாதகங்கள் எழுதப்பட்டிருக்கும். அப்போ அவங்களாம் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னாக்கா பிறக்கிற அன்று பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திரம் அப்படின்றத மட்டும்தான் குறிச்சு வைப்பாங்க. அப்ப பிறக்கும் காலகட்டத்தில் என்ன நட்சத்திரம்ன்றது குறிச்சுக்கிட்டா அந்த நட்சத்திரத்துக்கு ஏழாவது ராசியில என்னைக்கு குரு பகவான் வராரோ அந்த நேர காலகட்டத்தில் தான் அந்த நபர்களுக்கெல்லாம் திருமணமோ, காது குத்து, மொட்டை அடிக்கிறது, சுப செலவுகள், திருமணம் பண்ணி வைக்கிறது, குழந்தை பேர் பெற்றெடுக்கிறது, வேலை வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறது, எல்லா சுப நிகழ்வும் செய்யணும்னா அந்த நேரத்தில் மட்டும்தான் செய்து வச்சாங்க. இதுல ஒரு உன்னதமான ஒரு விளக்கம் என்ன அப்படின்னாக்கா, நாம் பிறக்கும் காலகட்டத்தில் முன்ஜென்ம கர்மாவின் தொடர்புகளை எடுத்துட்டு தான் பிறக்கிறோம். அப்ப முன்ஜென்ம கர்மானாக்கா இந்த உலகத்துல நம்ம வந்து வாழ்றது பார்த்தீங்கன்னா குழந்தை பேரை பெற்றெடுக்கணும், திருமணம் பண்ணணும், நல்ல லக்ஸுரியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற ஒரு நோக்கில தான் நம்ம வாழ்றோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். கண்டிப்பா கிடையாது. முன் ஜென்மத்தில் ஒவ்வொரு மனிதர்களும் செய்த பாவத்தின் தொகுப்புகளை அளந்து அதுக்கான தண்டனைகள் அனுபவிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கோம். அப்ப அந்த தண்டனைகள் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஜென்ம பிறவியே அப்படின்றது விதிங்க. அந்த இடைப்பட்ட காலகட்டத்துல ஒரு சில நல்ல யோகங்களும் நல்ல விதிகளும் வரணும் அப்படின்னாக்கா இந்த குருவின் பரிபூர்ண பார்வை கிடைக்கின்ற விதிங்க. அப்ப இந்த நேர காலகட்டமானது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தெரியா சொல்ல வரேங்க. 12 வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த யோகம் இந்த நேரத்தில் தொடங்கியிருக்கு. அதனால இந்த யோகத்தை சரியா பயன்படுத்தி வாழ்க்கையில வளர்ச்சி பெறதுக்கான ஒரு காலகட்டமா இந்த ஜனவரியிலிருந்து மே மாத காலகட்டம் வரலும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருந்துட்டு இருக்கு. அதனால இந்த நேர காலகட்டத்தில் வெகு நாட்கள் திருமணமாகாத நபர்கள், முக்கியமா வயது வந்த பிள்ளைகள் யாரா இருந்தாக்கா கண்டிப்பா இந்த நேர காலத்துல திருமணத்தை பண்ணிக்கங்க. ஏன் என்னன்னா 12 ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்கும்போது திருமணம் பண்ணணும்னாக்கா உங்க ஜாதகமே தோஷம் நிறைந்த ஜாதகமா இருக்கட்டும், ஆயுள் குறைவான ஜாதகமா இருக்கட்டும், பார்க்கக்கூடிய பெண்ணுக்கு எந்தவித தோஷம் இருந்தாலும் சரிங்க, அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணி பல்லாண்டு காலம் வாழ்வதற்கான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு ஜாதகமா இந்த நேர காலகட்டங்கள் இருந்துட்டு இருக்கு அப்படின்றீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குருவின் பார்வை பரிபூர்ணமா உங்க ராசிக்கு நேரடி தொடர்புல போறதுனால நீங்க எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டம் உருவாகும். திருமணம் பண்ணீங்கன்னா உங்களோட குடும்ப உறவுகளோ பிரச்சனைகளோ குறைகளோ ஏற்படாது. உங்களுக்கு ஒருவேளை உங்க சுய ஜாதகத்துல திருமண தடை சொல்லியிருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொன்னாலும் சரிங்க, இந்த மே மாதம் 14ஆம் தேதிக்குள்ள திருமணம் பண்ணா இந்த வருடத்திலேயே கண்டிப்பா குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நேர காலங்களில் புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்க்கறது, எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சிகளை தரும். நிரந்தரமான எந்த ஒரு வேலைகளாக இருந்தாலும், வீடு கட்டக்கூடிய வேலைகளாக இருந்தாலும் சரிங்க, நிரந்தரமான ஒரு தொழில் செய்யக்கூடிய அமைப்புகளாக இருந்தாலும் இந்த வருகின்ற மே மாதம் 2025 மே மாதத்துக்குள்ளாரையே நீங்க செய்து முடிச்சுக்கிறது தான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் இருந்தீங்க.
அதே போல குருவின் பரிபூர்ண பார்வை உங்க ராசிக்கு கிடைக்கிறதுனால உங்களோட எண்ணங்கள் தெளிவா இருக்கும். செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரும். குடும்பத்துல ஒரு ஒற்றுமையான இணக்கங்களான சூழல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு நபர்களாக நீங்க இருந்துட்டு இருப்பீங்க. அதே வேளையில பாத்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு குரு பார்வையானது கிடைச்சிட்டு இருக்கு. மூன்றாம் இடமானது இளைய சகோதரம் அப்படின்னால உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதரத்துக்கும் ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படும். உங்க சித்தப்பா பெரியப்பா உறவுகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சண்டை சச்சரவுகள் நீங்கி பங்காளி உறவுகளை சண்டைகள் நீங்கி ஒரு வளர்ச்சி காணக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். பூர்வீக சொத்துனால பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டங்களா உருவெடுக்கும் அப்படின்னு இருக்கிறீங்க. அதே மாதிரி இந்த குருவின் பார்வையானது உங்களோட ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு படம் இருக்கு. 11ஆம் இடமானது லாபஸ்தானம் அப்படின்னால நீங்க இந்த நேர காலகட்டத்தில் ஜனவரியிலேருந்து மே மாத காலகட்டம் வரலும் எந்த அளவுக்கு உழைக்கிறதுக்கு நீங்க ரெடியாக காத்துறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் நிறைந்த ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குது அப்படின்றது மட்டும் தெளிவுபடுத்திங்க. 11ஆம் இடமானது ஒரு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம். இந்த நேர காலகட்டத்தில் வெகு நாட்களே யார்கிட்டயா பணம் காசு கொடுத்து வராமல் இருந்தால் அந்த பணமானது உங்களுக்கு தேடி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. மூத்த சகோதரத்தினால ஒரு ஆதாயம் பெறத்துக்கான வாய்ப்பு உருவாகும். ஏற்கனவே ஒரு திருமணம் நடைபெற்று போச்சு சார், அது ரத்தாயிடுச்சு, அடுத்த திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்கேன், டைவர்ஸ்லாம் முடிஞ்சிடுச்சு சார், ரெண்டாவது திருமணம் நடக்குமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஜனவரியிலேருந்து மே மாதத்துக்குள்ளார இந்த விருச்சிக ராசி நபர்களுக்கு இரண்டாவது திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கிறீங்க. அதே வேளையில சனி பகவான் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். 4ஆம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப இந்த நேர காலங்களில் புதுமையான வண்டி வாகனங்கள், புதுமையான பழமையான வண்டி வாகனங்கள் வித்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும். வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. தந்தை வழி சொத்து சொத்தை கொஞ்சம் வித்துட்டு வேலை செஞ்சுட்டு அது மூலியமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அதனால இந்த ஆண்டின் தொடக்கமானது எனக்கு தெரிஞ்சவரை ஜனவரி மாதத்திலிருந்து மே மாத காலகட்டம் வரலும் இந்த விருச்சிகராசி என்பவர்கள் எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும், அழியா சொத்து சேர்க்கையும், வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்ந்து, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்வது, இந்த மாதிரியான சுப நிகழ்வு செய்யக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே வேளையில பார்த்தீங்கன்னாக்கா மே மாத காலகட்டத்துக்கு பிறகு குரு பகவான் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு மறைந்திருப்பார். அந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் சிந்தித்து செயல்படணும். எதிர்பார்த்த விஷயங்கள்ல கொஞ்சம் தடைக்கு பின்னரே வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். முயன்று அந்த நேர காலகட்டத்தில் செலவுகள் அதிகமாக செய்து விரயத்தை ஏற்படுத்தக்கூடாது. கடன்கள் 8ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பத்துல கடன் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த நேரத்தில் காலகட்டத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுன்றீங்க. அதே வேளை அந்த நேரத்தில் 8ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்க்க இருப்பார். 4ஆம் இடமானது வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த நேரத்தில் ஏதாவது லோன் போட்டு வீடு மனை வாசல் வாங்கணும் கட்டணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக லோன் போட்டீங்கன்னா லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வீடு மனை வாசல் கட்டி முடிச்சுக்க முடியுன்றீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு அந்த குரு பார்வையானது கிடைக்க இருக்குங்க. இந்த ராசிக்கு 12ஆம் இடத்துல கிடைக்கக்கூடிய இந்த குரு பார்வையானது அந்நிய தேசம், அந்நிய பயணம், அயல்நாட்டை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்றீங்க. இந்த நேர காலகட்டத்தில் ஊரை விட்டு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போய் வசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு கிளம்புறதுக்கான ஒரு யோக காலகட்டமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது அப்படின்றீங்க.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவான் உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு செல்ல இருக்கார். 5ஆம் இடமானது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் சொல்றதுனால அந்த நேர காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் குழந்தை செல்வத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைகளுக்கு அவ்வப்போது நோய் தொந்தரவுகள் வரலாம். யாராவது கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னாக்கா கரு கலைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இதுக்கு தடையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன ஒரு பரிகாரம்னாக்கா 5ஆம் இடமானது குருவோட வீடாக இருக்கனால அப்போ குருவோட ஸ்தலத்துக்கு போயிட்டு ஒரு தேங்காய் பழம் வச்சு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வர்றது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். வயது முதிர்ந்தவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள் செய்வது நல்லா இருக்கும். இது யாருக்குனாக்கா அந்த கன்சீவாக இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருந்தால் மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாத காலகட்டம் வரலும் இந்த விருச்சிகராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் புத்திரபேறு விஷயத்துலன்றதுங்க. அதே வேளையில ராகு கேது பயிற்சியும் நடக்க இருக்கு. இந்த ராகு கேது பயிற்சியானது மே மாதத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய பயிற்சியானது உங்க சுகஸ்தானத்துக்கு நடக்கிறதுனால இந்த நேர காலங்களில் பழமையான வீடுகளை இடிச்சுட்டு புதுமையான வீடுகளை கட்டுவீங்க. ஏன்னா 4ஆம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகத்தை கொடுக்கணும். வண்டி வாகனம் வாங்குவதற்கும் புதுமையான வீடு கட்டுறதுக்கான ஒரு உகந்த காலகட்டமாக இருக்குது. தாயார் உடல்நிலையானது ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அடுத்து 10ஆம் இடத்துக்கு இந்த கேது பகவான் செல்ல இருக்கிறது தொழிலில் ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். இருக்க தொழில் விட்டு இன்னொரு தொழிலுக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வாய்ப்புகள் கிடைச்சா மாற்றிக்கிறது நல்ல பலன்களை தரும். அதுவும் அந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, ஆயில் சம்மந்தப்பட்டது, மண்ணுக்கடியில் விளைவிக்கக்கூடிய பொருட்களை இறக்குமதி ஏற்றுமதி செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். வெகு நாட்களாக திருமணம் ஆகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நேரத்தில் திருமணம் நடந்தே தீரும். முதல் ஆப்பிலேயே ஜனவரிலிருந்து மேற்குள்ளார வீடு கட்டக்கூடிய யோகமும் வந்துருக்கு. சொந்த பந்தத்தினால ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டமாக வந்துட்டு இருக்கு. அப்போ தெளிவாக சொல்ல வரேங்க, இந்த 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்துலேருந்து மே மாதத்துக்குள்ளார நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள். அந்த நேர காலங்களில் புதுமையான முயற்சிகள் எல்லாமே செய்ய தொடங்கிடுங்க. பிறகு மே மாதத்துக்கு பிறகு டிசம்பர் மாதம் வரலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. அந்த நேர காலங்களில் உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பாருங்க. எந்த நேரத்தில் எது மாதிரியான பலன்கள் இருக்குன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு முயற்சி எடுக்கிறது தான் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்க முடியாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.